இப்போ சாமுண்டி டிரைவிங் ஸ்கூல் என்பது சேலம் மாவட்டத்தில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டிலே ரொம்ப பாரம்பரியமிக்க ஒரு நிறுவனம். இதை வந்து தம்பி ஸ்ரீதர் அவர் இந்த அவங்க தாத்தா செஞ்சது, அவங்க அப்பா செய்தது, இன்றைக்கு அவர் மூணாவது தலைமுறையாக இந்த டிரைவிங் ஸ்கூலில் கிளை இங்கே இன்றைக்கு நம்முடைய சேலம் மேற்கு தொகுதி ஸ்டீல் பிளான்ட் ரோட்டில் திறந்திருக்கிறாரு. என்னென்னா இங்கே இவங்களுடைய ராசியான சாமுண்டி டிரைவிங் ஸ்கூலுங்கிறது மூணாவது தலைமுறையில் அப்படின்னா எவ்வளோ எத்தனை ஆயிரம் பேர்த்துக்கு எத்தனை லட்சம் பேர்த்துக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அப்படி ஒரு பாரம்பரியமிக்க ஒரு ராசியான நிறுவனத்தை அதை ஆரம்பித்த அவர் பெரியவருடைய பேரன் இன்றைக்கு மூன்றாவது தலைமுறையாக இங்கே அவர் மட்டும் நாலாவது பிரான்ச் இன்றைக்கி துவங்கியிருக்கிறார். இந்த இன்னும் மிகப்பெரிய அளவில் வளர வேண்டும். இதை மக்கள் அதாவது ரொம்ப குறைந்த அளவில் பெண்களுக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பானது. என்னென்னா இவங்க அம்மா தான் பெண்களுக்கான கோச் அப்படின்னா பாருங்களேன், ஒரு ஒரு பெண்ணையும் தன்னுடைய மகளாட்டம் சகோதரியாட்டம் பார்த்துக்கூடியவங்க இந்த நம்முடைய ஸ்டீல் பிளான்ட் இந்த ரோட்டில் இருக்கிறவங்க, இங்கே இருக்கிற பெண்கள். ஆனால் இன்னொன்றுங்க, பெண்களும் கட்டாயம் டிரைவிங் கற்றுக்கணும். அதிலும் குறிப்பாக அந்த சாமுண்டி டிரைவிங் ஸ்கூல் வந்து கற்றுக்கிட்டா நூறு சதவீத பாதுகாப்பு. அதுக்கு நான் எனக்கும் தெரியும். என்ன காரணம்னா மூணு தலைமுறை அவங்க நான் நெருக்கமாக பார்த்துட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கண்ணியமான குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு திறந்திருக்கிற இந்த நிறுவனம் ஆள் போல் தலைத்த அறை போல் வேறு ஒன்றை வளர வேண்டும். நம்முடைய தொகுதியை, நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you sir.